Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வேற லாங்குவேஜ்ல வருதா?
Many reasons why I can't seriously go with the Lord.
அப்போ மேல இருக்கிற செட்டிங்ஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆடியோ ட்ராக் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுல தமிழ் லாங்குவேஜ் சூஸ் பண்ணி தமிழ் லாங்குவேஜ்ல கேட்கலாம்.
நம்ம எல்லாருமே வந்து வ- வருட கடைசி வந்து வந்துட்டோம்.
ம்.
ஒரு சில காரியங்கள் வந்து வருஷ துவக்கத்திலயும் நம்ம பண்ணி ஆகணும், வருஷ முடிவுலயும் பண்ணி ஆகணும்.
கண்டிப்பா.
வருஷ முடிவுல நம்ம என்னென்ன காரியங்கள் பண்ணணும், ஒரு அஞ்சு காரியங்கள் பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம கிறிஸ்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்ப ஒருவேளை நீங்க புதுசா நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, நீங்க உங்களுக்கு வேணா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம்.
இருந்தாலும் நீங்க கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, புதுசா இப்பதான் நான் ரட்சிப்புக்குள்ள புதிய கிறிஸ்தவனா வந்துக்கிறேன் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பா வந்து பண்ணணும். சுத்திகரிப்பு, இது வந்து சுத்திகரிப்பு நாட்கள் அப்படின்னு நிறைய சபையில வந்து சொல்லுவாங்க.
ம். எல்லாருமே சொல்லுவாங்க.
சோ சுத்திகரிப்பு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். சுத்திகரிப்போட இது பண்ணாம ஆண்டவரோட இரக்கத்துக்காகவும் காத்திருக்கணும்.
ம்.
எப்பயுமே ஒரு சில நேரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆண்டவரே என்னை பாவத்தை மன்னிங்க மன்னிங்கன்னு மட்டும் சொல்லிட்டு அந்த இரக்கத்தை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க ஒரு சில பேர்.
ம்.
ஆனா இரக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவர் வந்து நம்ம மேல இரக்கப்பட்டான்னு வைங்களேன், அவ்வளவுதான். அதுக்கடுத்து எந்த சத்ருவாலையும் நம்மளை குற்றப்படுத்த முடியாது, எந்த யா எந்த மனிதர்களாலையும் குற்றப்படுத்த முடியாது. அடுத்து அவ்வளவுதான், நம்மளுடைய சாப்டர் வந்து வேற லெவலுக்கு வந்து போயிடும். ஸோ நம்ம சுத்திகரிப்பும் நம்ம பண்ணணும், ஆண்டவருடைய இரக்கத்துக்காகவும் காத்திருக்கணும். நம்ம ஒரு வசனம் படிக்கலாம். யோபு ஒண்ணு அஞ்சுல இருக்கு.
விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்தில் தூஷிப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய லக்கத்தின்படியே யோபும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமா யோபு அந்நாட்களிலெல்லாம் செய்து வருவான்.
உம் பாருங்க, யோபு வந்து அனுதினமும் சுத்திகரிச்சிருக்காரு.
உம்.
அவர் எப்படி பாருங்க, இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமானே தெரியல. ஒவ்வொரு நாளுமே என்னுடைய பிள்ளைகள் ஒருவேளை ஆண்டவர் விரோதமா ஏதாவது பாவம் செஞ்சிருப்பாங்களோ, ஆண்டவர் வந்து தூஷிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே வந்து அந்த அந்த காலங்கள்ல வந்து செஞ்சுட்டே வந்திருக்காரு.
உம். உம்.
இதே போலதான் இன்னைக்கும் நம்ம நமக்காகவும் நம்ம சுத்திகரிக்கணும், நம்ம குடும்பத்தினருக்காகவும்.
உம்.
ஆஹ் நம்ம பிள்ளைகள் கூட சின்ன சின்ன பிள்ளைகளா கூட இருக்கலாம். அவங்களுக்கு வந்து தெரியாம சில நேரம் வந்து வாயால ஏதாவது பேசுவாங்க, இது பண்ணுவாங்க.
வாயால ஏதாச்சும். உம்.
அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு அது பாவனே தெரியாது. அப்ப அந்த மாதிரி பிள்ளைகளுக்காக கூட நம்ம வந்து சுத்திகரிப்பு நம்ம கண்டிப்பா பண்ணணும்.
கண்டிப்பா.
ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் ஒரு வேளை அறியாம, இப்ப இப்பெல்லாம் போன் வந்து நிறைய இருக்கு, ஆஹ் இது டிவி இருக்கு, இது இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
உம். உம்.
என்னுடைய பிள்ளைகள் ஏதாவது தெரியாம உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஏதாவது பார்த்திருந்தா அதை மன்னிங்க ஆண்டவரே.
உம்.
நீங்க ஒருவேளை வாலிப பிள்ளைகளை வச்சிருந்தா நம்ம பின்னாடியே போக முடியாது, நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு.
கண்டிப்பா.
அதே மாதிரி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னாலும் அவங்க அதை எந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்குவாங்கன்னு தெரியல.
உம்.
ஆனா நீங்க உங்க குடும்பத்தினர் ஒவ்வொருத்தருக்காகவும் ஆண்டவரே இந்த நேரத்துல என்னுடைய பிள்ளைகளோ என் குடும்பத்தினரோ யாராவது உங்களை தூஷிச்சிருந்தா இந்த நேரத்துல மன்னிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உங்க குடும்பத்தை ஒவ்வொருத்தருக்காக இரக்கத்துக்காக காத்திருக்கும் போது நிச்சயமா இந்த வருட கடைசியில ஆண்டவர் ஒரு பெரிய இரக்கத்தை நம்ம கட்டளையிடுவார்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இந்த வருட இந்த காலத்துல இது வந்து ஒரு செலிப்ரேஷன் நாட்களும் சரி, ஒரு சுத்திகரிப்பு நாள், இது ரெண்டுமே கலந்ததான ஒரு இது.
ஆமா,
நம்ம வந்து இதை வந்து சீசன் ஆஃப் ஜாய், சீசன் ஆஃப் ஜாய்ன்னு சொல்லுவோம்.
ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி போகணும்.
ஸோ இது ரெண்டையுமே நம்ம பேலன்ஸ் பண்ணணும். என்ன அப்படின்னா ஆஹ் நம்ம வந்து அப்ப டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நம்ம அந்த நியூ இயர்ல இருக்க அந்த ஒரு ஏழு நாள் மட்டும் நம்ம சுத்திகரிப்பு நாளா இல்லாம இந்த மாதம் முழுவதுமே ஒரு செலிப்ரேஷன் கலந்த இதா இருக்கணும். மாத்திரம் நம்ம வந்து எதை நம்ம வந்து ஆஹ் இந்த வருட இறுதி நம்ம என்ன ப- பண்ணணும்னா இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு பிறப்பின் மாதமா தான் நம்ம இதை இது பண்றோம். இயேசு கிறிஸ்து எதற்காக பிறந்தாருங்கிறதனுடைய அந்த ஒரு சிந்தனை, அந்த செலிப்ரேஷனை தாண்டி இயேசு கிறிஸ்து எதுக்குதான் அந்த உலகத்துல பிறந்தாருங்கிற அந்த சிந்தனையை நம்ம என்னதான் கிறிஸ்தவங்களா இருந்தாலுமே நம்மளும் இன்னும் கொஞ்சம் டீப்பா யோசித்து பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அது அந்த அந்த ஒரு இதுலதான் அவருடைய பிறப்புக்கு அநேக காரணங்கள் இருக்கு. நான் நான் பாவம் மன்னிக்கப்படணும், நம்ம பரலோகத்துக்கு போகணும், நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் சுத்திகரிக்கப்படணும், அவர் எதுக்காக பிறந்தார், எதற்காக வளர்ந்தார், எப்படி எப்படிலாம் அவர் அவருடைய நாட்கள் என்ன, அவருடைய பிறப்பை மட்டும் நம்ம வந்து ஒரு கொண்டாட்டமா இல்லாம அவர் அந்த அந்த சிந்திக்க வேண்டிய காலத்திலயும் நம்ம இந்த ஒரு மாதத்துல நம்ம இருக்கோம். சோ அந்த வருட இறுதியில நம்ம வந்து கண்டிப்பா வந்து நம்ம சுத்திகரிப்பு நாட்கள்ல சிந்திக்கணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா கிறிஸ்துவனுடைய பிறப்பை பிறருக்கும் நம்ம வந்து பகிரணும்.
உம் அதாவது இந்த வந்து இந்த சீசன் ஆஃப் ஜாய்ல வந்து நம்மளால என்ன முடிஞ்சோ அதை மத்தவங்களுக்கு கொடுக்கலாம்.
உம்
ஒருவேளை எனக்கு எதுவுமே கொடுக்க இல்லை அப்படின்னா உங்க- நம்ம வீட்டுல இருக்கிற ஸ்நாக்ஸ் கூட நம்ம யாருக்காவது நம்ம வந்து கொடுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல நம்ம வீட்டுல இருக்க நம்ம போடாம வச்சிருக்க ட்ரெஸ் கூட கொஞ்சம் நீட்டா, அதாவது ரொம்ப வந்து அது ரொம்ப கிழிஞ்சு ஒரு மாதிரி ரொம்ப கேவலமா இருக்கிறத நம்ம வந்து கொடுக்க வேணாம்.
உம் உம்
கொஞ்சம் ஒரு அளவுக்காவது போடுற மாதிரி அடுத்தவங்களுக்கு போடுற மாதிரி இருக்கிறத நம்ம கொடுக்கலாம்.
உம்
பணம் கொடுக்கலாம், புதுசா சாரீஸ் வாங்கி நம்ம கொடுக்கலாம்.
உம் ஒரு கேக் கொடுக்கலாம்.
இந்த உம்
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க, அந்நிய நபர்கள், அன்னைக்கு அந்த கிறிஸ்தவனோட அன்பை நீங்க தாராளமா பகிர்ந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு சில சின்ன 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 விஷயங்கள் உங்களால முடிந்தது அப்பாற்பட்டு நான் இந்த வருஷத்துக்கு நான் இவ்வளவுதான் நான் செய்வேன், ஓரளவு உங்களுக்கு வந்து இல்ல ஆயிரக்கணக்குல உங்களுக்கு செலவு பண்ண முடியும்னா தாராளமா நம்ம மக்களுக்காக நீங்க செய்யலாம். ஆனா உம் உம்
சில நேரம் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நிறைய விளையாட்டு ஜாமான் இருக்கும். அதை என்னடா பண்றதுன்னு தெரியாம இருப்போம். ஆனா அந்த அந்த மாதிரி விளையாட்டு ஜாமானுக்கு ஏதோ ஒரு பிள்ளை ஏங்கிட்டு இருக்கும் இந்த உலகத்துல எங்கேயோ ஒரு மூலையில.
உம் கண்டிப்பா. உம்
அந்த பிள்ளைகளுக்கு அது கொடுக்கும்போது அது பெரிய உலகமா இருக்கும்.
ஆஹ்
நம்மளே நினைப்போம், நம்மளா சின்ன வயசுல வளர்ந்த போது ஆஹ் யாராவது நமக்கு ஏதாவது தந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி.
உம்
அப்ப அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா.
அதை இதை வந்து ஒரு சின்ன ஒரு இதா பயன்படுத்தணும். ஏன்னா அந்த காலத்துல மிஷினரிகள்லாம் வந்து இதை ஒரு டூலா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
உம் ஆமா. நாங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் எங்களுக்கு வந்து ப- அப்பா சின்ன வயசுல இருக்கும்போது எங்களுடைய உறவினர் ஒருத்தவங்க மூலியமா அங்க சின்னதா பொம்மைகள்லாம் வந்து கூட எங்களுக்கு வந்து இது அனுப்பிவிடுவாங்க. அது ஒருத்தவங்களுடைய நேமுக்கு அவங்கவங்களுக்கு என்னென்ன இது பண்ணணும் அந்த மாதிரிலாம் நிறைய நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நம்ம அந்த மாதிரி உதவி செய்யலாம். அவங்களுடைய பெற்றோர்கள் யாரோ உங்களால முடிந்த ஒரு பத்து ரூபா நம்ம வந்து உதவி செய்தாலும் பத்து ரூபாய்க்கு ஒரு டீ வாங்கி கொடுத்து, ஒரு சகோதரனுக்கு பத்து ரூபாய்க்கு அன்னைக்கு அந்நேரத்துக்கு ஒரு டீயோ ஒரு வடையோ ஒரு கேக்கோ எது வாங்கி கொடுத்தாலும் கிறிஸ்துவனுடைய அன்பை சொல்லி நீங்க வாங்கி கொடுங்க.
ம். ம்.
இந்த நாட்கள்ல முக்கியமா நம்ம வந்து எதுக்கு ஆண்டவர் பிறந்தாருங்கிற அந்த பிறப்பையும் நம்ம சிந்திக்க சொல்லி கொடுத்து நம்மளும் அந்த பிறப்பை ஆண்டவர் எதுக்கா பிறந்தாரு ஒரு சீசனை வந்து நம்ம ரொம்ப கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணோம்.
சொல்லி கொடுக்கணும். ஆமா.
அதை செலிப்ரேட் பண்ணதுல ஆஹ் பண்ணவே வேண்டாங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஆனாலும் அதனுடைய உள் அர்த்தம் வந்து ஒரு செலிப்ரேஷன் வந்து மேலோட்டமா அதை கொண்டாட்டம் மாதிரி நல்லா நம்ம உடை ட்ரெஸ் போட்டிருக்கோம், நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிடுறோம், நல்லா சாப்பாடு சாப்பிடுறோம், அநேகருக்கு உதவி செய்யறோம். இதை தாண்டி அவருடைய பிறப்புல ஒரு பெரிய ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்தை நம்மளும் சிந்திக்கணும். பிறருக்கு முடிந்த அளவுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க.
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, புதிய வருடத்துல ஆண்டவருடைய தேவ சித்தத்தை நம்ம கேட்டு அறிஞ்சுக்கொள்ளணும். இதை நாங்க இன்னொரு ஒரு வீடியோவா போடுறோம்.
ஆமா.
அதாவது அடுத்த வருடத்துல குறிச்சு நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்றத ஆண்டவர்கிட்ட டீட்டெயிலா கேட்டு அறிஞ்சு கொள்றது.
உம்
அப்படி ஆண்டவர் சொல்லுவாரா அப்படின்னா சொல்லுவாரு. ஆனா ரொம்ப ஏ டு இசட் ரொம்ப நுணுக்கமா ஆண்டவர் நமக்கு சொல்லுவாரான்னு தெரியாது.
கண்டிப்பா. உம்
ஆனா வந்து ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் வந்து ஆண்டவர் கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
உம் கண்டிப்பா. உம் உம்
நிறைய பேருக்கு ஆண்டவர் அப்படி கொடுக்கவும் செஞ்சிருக்காரு. இப்படிதான் நெக்ஸ்ட் இயர் வந்து இப்படிதான் நீங்க பிளான் பண்ணணும், இப்படிதான் உங்க லைஃப்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி.
உம்
இப்ப நம்ம சின்ன ஒரு காரியங்கள் பார்க்கலாம். ஆபிரகாம் வந்து தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆகும்போது ஆண்டவர் வந்து ஒரு ரிமைண்டர் கொடுப்பாரு. ஆஹ் மறு வருஷத்துல உனக்கு ஒரு காரியம் நடக்கும் அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து சொல்லுவாரு.
உம்
அதே ஆபிரகாமுக்கு வந்து சொல்லுவாரு, உன்னுடைய சந்ததி வந்து நானூறு வருஷம் வந்து இன்னொரு இடத்துல அடிமையா இருக்கும்.
அடிமை இருப்பாங்க. உம்
அதாவது பாருங்க, நானூறு வருஷ பிளான் ஆண்டவர் ஆண்டவர் வந்து கொடுக்குறாரு. அந்த மாதிரி.
அதான் அந்த நானூறு வருஷத்துல அவங்க என்னென்ன பண்ணாங்கங்கிறதெல்லாம் வந்து ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனா வந்து ஆனா இந்த அவுட்லைன் ஓகே, நம்மளுடைய சந்ததி ஏதோ ஒரு இடத்துல இப்படி பண்றாங்கன்ற ஒரு ஒரு ஃபியூச்சர்ல ஒரு ஒரு இதை வந்து இவருக்கு தெரிஞ்சுக்குது.
ஆமா, அது மாதிரி யோசேப்பு மூலமா அந்த எகிப்தோட பதினாலு வருஷ பிளானை கொடுத்தாரு.
உம்
அப்புறம் வந்து ஒரு சில பேருக்கு மூணு வருஷ பிளான் ஆண்டவர் கொடுத்திருக்காரு, அஞ்சு வருஷ பிளான் கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி கொடுப்பாரு.
கண்டிப்பா. உம்
சோ இந்த இயர் எண்டா நம்ம இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்டவர் எப்பயுமே நம்ம கேட்கும் போது நிச்சயமா அதை சொல்ற ஆண்டவர் தான்.
உம்
என்கிட்ட வந்து வருங்காரியங்களை குறித்து என்கிட்ட கேளுங்க, என் கருத்தின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளை இடுங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு.
உம் கேளுங்கள். உம்
அதனால நம்ம வந்து கண்டிப்பா கேட்டு அவருடைய சித்தத்தை வந்து நெக்ஸ்ட் இயருக்கு என்னை குறித்து என்ன சித்தம் வச்சிருக்கீங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
கண்டிப்பா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த புது வருட வாக்குத்தத்தத்துக்காக வந்து நம்ம இது பண்ணோம். ஏன்னா எல்லா வருஷமுமே நம்ம எல்லா வாக்குத்தத்தம் நம்ம வந்து எந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம எல்லாருமே என்ன நினை அந்த காடை வந்து ஒரு காடாவே பார்த்துட்டு அதை வந்து ஒரு எப்படி சொல்லனா வருட வருடம் நடக்கிற ஒரு ரிச்சுவலா நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது.
உம்
அது ரிச்சுவல் இதையும் தாண்டி அதுல ஆண்டவருடைய வார்த்தை வந்து ஒரு ஜீவனுள்ள வார்த்தை. நீங்க அந்த எந்த அளவுக்கு அந்த காடை நீங்க ஆர்வப்பட்டு இப்ப இருந்தே ஆண்டவரே அடுத்த வருடத்துக்கு நீங்க என்ன வாக்குத்தத்தம் எனக்கு தரப்போறீங்க, என்னுடைய குடும்பத்துக்கு நீங்க என்ன தரப்போறீங்க, எங்களுடைய ஊழியத்துக்கு நீங்க என்ன தரப்போறீங்க, நான் அதை அதை நான் எனக்கு எனக்கு இப்பவே நீங்க அதுக்கு என்னுடைய அடுத்த வருட சித்தத்துக்கு ஏத்த மாதிரி காடை வந்து நீங்க எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி இப்பவே நம்ம prayer பண்ண ஆரம்பிக்கும் போது நிச்சயமா அடுத்த வருடத்துக்குள்ள அந்த இதுல, ஏன்னா நாங்கெல்லாம் அந்த புது வருடத்துல அவங்கவுங்களுக்கு ஸ்பெசிபிக்கா வந்திருக்க கார்டை வச்சு நாங்களாம் வருஷத்துக்கு அந்த முப்பத்தொன்னாம் தேதி கூட நாங்க அந்த ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
சோ அதனால வந்து அந்த கார்டு வந்து உண்மையாலுமே அது வருஷம் ஸ்டார்டிங்லேயே கூட அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க ரிசீவ் பண்ணலாம், இல்லைன்னா அந்த வருஷம் எண்டிங்ல கூட ரிசீவ் பண்ணலாம்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் வந்து ஆண்டவர் வந்து சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சோ என்னுடைய பையன் வந்து ஜனவரில பிறந்தான். சோ அப்படிங்கும் போது என்னுடைய வாக்குத்தத்தம் வந்து ஒரு நல்ல அப்பவே அந்த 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 இயர்ல ஆண்டவர் வந்து ஒரு நல்லபடியா ஒரு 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 சந்ததியை வந்து ஆண்டவர் கொடுத்திருக்காரு.
ம் அப்பவே நிறைவேறிச்சு. உம்
சோ ஒரு சில வாக்குத்தத்தெல்லாம் எங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாசம் தான் எங்களுக்கு நடக்கும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த இயர்க்குள்ள. சோ அந்த வாக்குத்தத்தத்தை அது முன்னாடி நடந்தாலும் சரி, அது பின்னாடி நடந்தாலும் சரி, அது இடையில நடந்தாலும் சரி, அந்த வார்த்தை நிச்சயமா பேசும். எப்ப பேசும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஆர்வப்பட்டு அந்த வார்த்தையை பிலீவ் பண்றோமோ.
பிலீவ் பண்றோம். ஆமா,
இது வந்து ஒரு கடமைக்கு நாம எல்லா சர்ச்லயும் இந்த எல்லாரும் குடுக்குறாங்கப்பா நம்மளும் ஒரு நீட்டி ஒண்ணு எடுப்போம் அந்த மாதிரி நம்ம நினைக்க கூடாது. அது உங்களுக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஆண்டவர் பரத்துல இருந்து பரலோகத்துல இருந்து இப்ப எனக்கு ஜெமிமானா ஜெமிமாக்கு இந்த கார்டு தான் ஆண்டவர் வச்சிருக்காரு நீங்க பிலீவ் பண்ணும்போது தான் அந்த வார்த்தை வந்து நமக்கு பிலீவ்
பிலீவ் பண்ணி அதை வந்து உங்க முழு இருதயத்தோட நம்பணும்.
உம் நம்பணும்.
ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கார்டையும் வாங்கிக்குவாங்க. எந்த ஊழியக்காரங்களை பார்த்தாலும் எங்களுக்கு தாங்க தாங்கன்னு வாங்கி கடைசியா இருபது கார்டு இருக்கும்.
கார்டு.
இந்த இருபதுல இவங்களுக்கு எது அவங்க அந்த ஒரு எல்லாமே ஆண்டோடைய வாக்குத்தத்தம் தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
உம் எது உம்
இருந்தாலும் அந்த முதல் குடுக்குறாங்கல்ல அந்த வார்த்தைய நீங்க வந்து அந்த எ- எந்த வார்த்தைய ஆண்டவர்ட்ட இருந்து நீங்க பெற்றுக்கொள்றீங்களோ அதை நீங்க வந்து முழுசா நம்பணும்.
கண்டிப்பா.
சும்மா நான் வந்து எனக்கு எல்லா ஆசீர்வாதம் வேணும் வேணும்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் போய் வாக்குத்தத்தத்தை அவங்களா கொடுத்தா வாங்கிக்கோங்க தாராளமா, இல்லைன்னு நான் சொல்ல வரல.
உம் பயங்கோங்க. உம்
ஏன்னா ஒரு சில பேருக்கு நிறைய பழக்கம் இருக்கும், நிறைய ஊழியக்காரங்க கொடுப்பாங்க, நீங்க வாங்கிக்கோங்க.
உம்
ஆனா போய் போய் இதுக்காவே கேட்டு கேட்டு வாங்காதீங்க.
ஆஹ்
ஒரு டைம் ஆண்டவர் கொடுத்துட்டாரா இந்த வார்த்தை தான் எனக்கு இந்த வருஷத்துல நடக்க போகுதுன்னு பிலீவ் பண்ணுங்க.
என்ன சொன்னேன்னா ஒரு ஒரு சில நேரம் அந்த இடத்துல கட்டளையா ஒரு வார்த்தை இருந்தாலும் அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. நிறைய எதுக்கு அடுத்தடுத்த வாக்குத்தத்தத்தை தேடுறாங்கன்னா இன்னைக்கு நிறைய வந்து ஏதாச்சும் ஒண்ணு ஆசீர்வாதமா இருக்கணும் அந்த ஒரு வார்த்தைக்காக.
உம் ஒரு ஒரு- ஒரு முறை ஒரு சகோதரருக்கு வந்து கால்ல வந்து இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டீரு அது வந்துச்சு.
நம்பிக்கொண்டிரு. உம்
இதை வந்து பார்க்கும்போது சில நேரம் பாத்தீங்கன்னா இ- இது வாக்குத்தத்தமா இது கட்டளையா அப்படின்னு, கட்டளை தான் ஆக்சுவலி ஆண்டவர் சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி இல்ல. ஆமா.
ஆனா அதையுமே நம்ம வந்து இது பண்ணோம். அதாவது இந்த வருடத்துல உனக்கு நிறைய நேரம் நம்பிக்கை இழக்கக்கூடிய தருணங்கள் வரலாம், ஆனா அந்த டைம் நீ நம்பி கொண்டீரு, நம்பும் போது நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
உம் உம்
பயப்படாதேன்ற மாதிரி வரும்.
உம்
பயப்படாதேன்னா அப்ப நம்ம பயமா இருக்க சூழ்நிலை தான் வருமோ அப்படின்ற மாதிரி. எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வார்த்தையை நீங்க வந்து நம்பி அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கடைசியா பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எனக்கு எப்பயுமே ரொம்ப வந்து ஒரு பிடிக்கும். எப்பயுமே ஜெபத்துல வந்து நம்மளுடைய முதலீடு வந்து இருந்துட்டே இருக்கணும்.
உம்
அதாவது ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நீங்க வந்து ஜெபம் பண்ணி வந்து ஒண்ணும் ஆக போறது கிடையாது. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எப்பயுமே ஜெபத்துல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு பணம் நமக்கு ஒரு பணம் இது வருதுன்னு வைங்களேன், ஏன் நம்ம சில நேரம் வந்து நம்ம பணம் இல்லாம அப்படி ரொம்ப அலாடுறோம் அப்படின்னா நம்ம அதனுடைய அந்த முன்னாடியே நம்மளுடைய சேவிங்ஸ் வந்து கரெக்டா நம்ம பண்ணல.
சேவிங்ஸ்.
நம்ம மேபி ஆண்டவர் நமக்கு முன்னாடி உணர்த்திருப்பாரு, இல்ல முன்னாடி உள்ள வருஷங்கள்ல நம்ம நல்லா இருந்திருப்போம், அந்த காலங்கள்லாம் விட்டுட்டோம்.
உம் உம்
அதனால நம்ம வந்து இப்ப வந்து ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். இதே மாதிரிதான் ஜெபமும். ஆண்டவரே சொல்லியிருக்காரு, நீங்கள் சோதனைக்கு உட்படாத படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
விழித்து ஜெபங்கள்.
அதாவது ஜெபம்ன்றதை ஒரு முதலீடா நினைச்சுக்கணும். என்னுடைய ஃபியூச்சர், என்னுடைய ஃபியூச்சருக்காக நான் இப்பவே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உம் கண்டிப்பா. உம்
அன்னைக்கு நீங்க உங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு எந்த ஒரு அ- அவசியமே இல்லாம இருக்கலாம். ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் வந்து நல்லாவே இருக்க மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
அந்த ஜெபிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயமே இல்லாத மாதிரி இருக்கும். நமக்கு தேவையான சாப்பாடு இருக்கும், நமக்கு தேவையான அன்னைக்கு அந்த நாள் பீஸ்ஃபுல்லா போகும்.
பணங்கள் இருக்கும். ஆஹ்
அப்ப வந்து என்ன ஜெபம் பண்ண prayer பாயிண்டே இல்லாத மாதிரி இருக்கும்.
உம்
ஆனா அப்படி நம்ம விடவே கூடாது எப்பயுமே ஜெபத்தை.
அந்த நேரத்துல உதாரணத்துக்கு உங்களுடைய பாதுகாப்புக்காக, பிற்காலத்துல உள்ள பாதுகாப்புக்காக நீங்க இப்ப இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
உம் உம்
பிற்காலத்துல உங்களோட பண தேவைகளுக்காக, பொருளாதாரத்துக்காக இப்ப நீங்க இது பண்ணி வைக்கலாம்.
உம்
உங்க பிள்ளைங்களுடைய படிப்புக்காக, உங்க பிள்ளைங்களுடைய வளர்ச்சிக்காக, ஆவிக்குரிய ரீதிக்காக நீங்க எதுக்குனாலும் இப்ப முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம்.
ஆண்டவர் ஒரு முறை பேதுருவை பார்த்து சொல்லுவாரு, கோதுமையை சுலகினால புடைக்கிறது போல சத்ரு உன்னை புடைக்கும்படி கேட்டான்.
உம் சத்துரு உன்னை படைக்க
நான் வந்து உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக நான் ஜெபிக்கிறேன்.
உம் வேண்டிக் கொண்டேன்.
உன் கோதுமையை புடைக்காம இருக்க நான் உன்னை விடலன்னு சொல்லல ஆண்டவர்.
உம் அது ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். கண்டிப்பா சத்ரு வந்து உன்னைய புடைக்க தான் போறான்.
நீ சிறப்படைப்ப உன் சகோதரனையும் சிறப்படுத்துனாரு.
ஆனா உன் விசுவாசம் சிறப்படுத்துன்னு சொல்லுவாரு. உன் விசுவாசம் ஒளிஞ்சிடக்கூடாது. ஏன்னா சில சோதனை வரும் நமக்கு, கோதுமையை புடைக்கிற மாதிரிதான் வரும்.
உம்
அதை ஆண்டவர் வந்து விட்டுருவாரு நம்மள.
கண்டிப்பா
ஆனா அந்த நேரத்துல நம்ம விசுவாசம் குறையாம நம்மள எழுந்திருக்க பண்ணுவார்.
கண்டிப்பா.
அதுக்குதான் நம்ம வந்து ஜெபத்தை வந்து முன்னாடியே முதலீடு வந்து பண்ணி வைக்கணும்.
உம் அது முக்கியமா இந்த ஒரு சீசன் ஆஃப் ஜாய்ல வந்து நம்ம வந்து உண்மையாமே ஒரு செலிப்ரேஷன் சீசன்ல இந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து நம்ம இது ஜெபத்துல முதலீடு பண்ணும்போது அடுத்த ஏதோ ஒரு இதுல நமக்கு வந்து ஒரு ஆபத்துல வரும்போது துக்கமான சீசன்ல இந்த இந்த ஜெபம் வந்து நமக்கு வந்து தாங்கி பிடிக்கும்.
தாங்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்க உண்மையாலுமே இந்த வருட இறுதியில இந்த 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 விஷயங்கள் இப்போ ஒரு அஞ்சு காரியங்கள் நாங்க சொன்னோம். இந்த அஞ்சு காரியங்களையும் இந்த நீங்க இந்த தியானிங்க, நிச்சயமா கர்த்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். இந்த டிசம்பர் மாசம் என்னதான் ஒரு கொண்டாட்டமா மாதமா இருந்தாலும் இதையும் நீங்க சைட் பை சைடு வந்து ஆரம்பத்துல இருந்தே தொட துவக்கத்துல இருந்தே இது பண்ணும்போது நிச்சயமா வந்து ஒரு கொண்டாட்டம் கூடிய ஒரு சுத்திகரிப்பின் ஒரு மாதமா இது மாறும்.
உம்.
உங்களுக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.